வணக்கம் friends, welcome to my channel. ரீசெண்டாக மலேசியாவில் ஈசான்னு நம்ம தமிழ் சகோதரி வந்து தன்னை மாச்சிக்கிட்டாங்க. ரொம்ப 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 வருத்தப்பட்ட ஒரு விஷயம் அது. ஏன்னா அவங்க ஒரு மிக கான்ஃபிடென்ட்டான ஒரு பெண், மிக இளம் வயது பெண். கமெண்ட்ஸ்னால மன உளைச்சலாகி முந்தின நாள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. இது இது எப்படி எடுத்துக்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அங்கே பத்துமலை முருகர் கோவிலில் சஷ்டி படிக்க வைக்கிறதுலேருந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய தைரியமும் ஆளுமையும் இருந்தால் தான் அதை பண்ண முடியும், எல்லாராலையும் பண்ண முடியாது. அப்பேற்பட்ட பெண் ஒரு வார்த்தைகளால் நொடிஞ்சு போயிடுறாங்க அப்படின்னா இதில் வந்து எப்படி எடுத்துக்கன்னு எனக்கு புரியல. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தைரியத்தை பழகணும். நம்ம வீர தமிழச்சி அப்படிங்கிறத விட இதில் இந்த இந்த கமெண்ட்ஸ் எழுதுறவங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது? ஒருத்தங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கறதுல இவங்களுக்கு என்ன பெரிய லாபம் இருந்துட போகுது? அதுவும் பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பெண்ணை வந்து டோட்டலாக அவளுடைய கான்ஃபிடென்ட்டே டோட்டலாக நம்ம வந்து விழ வைக்கணும் அப்படின்னா அவள் கேரக்டரில் கை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வக்கரம் பிடிச்ச ஒரு கூட்டம் இதுக்குன்னே அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதை எடுத்துட்டு நம்ம எடுத்துட்டு அதை சுமந்துக்கிட்டு போகணும்னு எந்த அவசியம் கிடையாது. கடவுளுக்கும் நம்மளுக்கும் மட்டும் நம்மளை பற்றி தெரிஞ்சால் போதும். என்றைக்கும் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவங்களுக்கு கடவுள் துணை நிற்க தான் செய்வாங்க. இந்த சகோதரி வந்து ஒரு செகண்டுடைய முட்டாள்தனம் தான் சூசைட் அப்படிம்பாங்க. அவங்க கொஞ்சம் யோசிச்சிருந்தா இதிலிருந்து தன்னை வந்து போராடி இருக்கலாம், எதிர்த்திருந்திருக்கலாம். இந்த நம்ம தமிழ் பெண்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம தைரியத்தை வளர்த்துக்கணும். வார்த்தைகளுக்காக வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாது எந்த சந்தர்ப்பத்திலையும். நிறைய பேர் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து சூசைட் எடுத்த கேஸ் எல்லாம் நீங்கள் அந்த ஹிஸ்ட்ரியை வச்சு ஒரு ஸ்டடி பண்ணீங்க அப்படின்னா வார்த்தைகளுக்காக வாழ்க்கையை தொலைச்சவங்க தான் ஜாஸ்தி. இந்த பெண்ணை இப்படி எழுதி எழுதி அவங்கள கேரக்டரை ஒன்றுமில்லாம மாதிரி எழுதி அவங்கள தற்கொலை வர தூண்டுனவங்க பெருசாக என்ன வந்து சாதிச்சிட முடியும்? பெருசாக என்னத்தை அவங்க வாழ்ந்துட முடியும்? உங்களுடைய வக்கர புத்தி ஒரு பெண்ணுடைய மரணத்துக்கே காரணமாகுது அப்படின்னா அப்போ கத்தி எடுத்துட்டு போய் வெட்டுறவங்களை விட நீங்கள் ஜாஸ்தி ஆளில் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதனால் நம்ம சோசியல் மீடியாவில் இருக்கிற பெண்கள் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சமே நம்ம வந்து நம்மளை தெளிவுபடுத்திக்கணும். இந்த சகோதரி மாதிரி உள்ள மற்ற youtubers பப்ளிக் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்குமே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கமெண்ட்ஸ் இது வந்து கருத்து மோதல்கள், கருத்து மோதல்களை கருத்து மோதல்களாக மட்டும் எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். அது தனி மனித மோதல்களாக மாற்றிட வேண்டாம். நம்ம சோசியல் மீடியாவில் இருக்கும் பொழுது நிறைய கருத்துக்கள், நம்ம பெற்ற பிள்ளைகளே நம்ம கருத்துக்கு ஒத்து போகாது. ஒரு வீட்டில் 4 குழந்தைங்க இருக்குன்னா 4 4 விதமான கருத்தை தான் சொல்லணும். அது இயற்கை தானே. அதனால் கைரேகையே ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசம் இருக்கும் பொழுது எல்லாமே இயற்கை தானே. கருத்துக்கள் மாறத்தான் செய்யும். அந்த கருத்துக்களை தனி மனிதருக்குரிய கருத்துக்களை தனி மனிதனுடைய மோதல்களாக மாற்றுறது ஒரு மெல்லிய இடைவெளி. அதில் நம்ம தெளிவாக இருக்கணும். இவங்களை நம்பி இருக்கிற இவங்க குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். ஒரு பெண் குழந்தைய பெற்று வளர்த்து எடுத்து அவங்க பேரண்ட்ஸுடைய நிலைமை, இந்த இந்த பெண்ணை இப்படி தள்ளி ஒரு குரூர சுகம் கொண்ட அந்த அந்த அவங்களுக்கு என்ன கிடைச்சிருது அந்த கமெண்ட்ஸ் எழுதுறவங்களுக்கு? எனக்கு ஒன்றும் புரியலை. கமெண்ட்ஸ்க்கு ரியாக்ட் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, ஆஃப் பண்ணி வைக்கலாம். ரெண்டாவது, சோசியல் மீடியாவே நிரந்தரம் கிடையாது. நம்ம இன்றைக்கி நம்மளை பிடிக்கிறவங்களுக்கு நாளைக்கு நம்மளை பிடிக்காது. ஜஸ்ட்டு இப்போதைக்கு நம்ம இது ஓகே போய்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அந்த மைண்ட் செட்டோடு நம்ம வந்து இதை கடந்து போயிடணும். என்னுடைய பார்வை அப்படி தான் இருக்குது.